மார்க்கெட் போயிட்டு வந்து இது போல் பழுத்திருக்க தக்காளி வச்சு ஒரு recipe பண்ண போகிறோம். அதுக்கு இது போல் லைட்டாக ஓரமாக வந்து ரொம்ப பழுத்திருக்கிறது க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு 4 சிகப்பு மிளகாய், தேவையான அளவுக்கு கல்லுப்பு, இது மட்டும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சிருக்க அந்த விழுது மட்டும் இதில் சேர்த்தாலே போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த tomato வோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம காரத்துக்காக எக்ஸ்ட்ராவாக நம்ம வீட்டில் அரைச்சிருக்க மிளகாய் பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இது ஒரு பெரிய ஸ்பூனுங்கிறதால நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த தக்காளி அந்த எண்ணெயில் நல்லா குக் ஆகி அதில் இருக்க அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிட்டு மிளகாய் தூளோட நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு ஒரு திக்கான கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு quick கான recipes. bachelors, biggeners எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.